உங்களுக்கு எங்களுக்கு காவல்துறை ஏவி அடக்காது ஆட்சி நடக்குதா ஜனநாயக ஆட்சி நடக்குதா இல்லை சர்வாதிகார ஆட்சி நடக்குதா சர்வாதிகார ஆட்சி நடக்குதா

குரேதே என்னாச்சு இது தானா திராவிட மாடல் இது திராவிட மாடல் இது தானா திராவிட மாடல் இது தானா நம்பர் 1 நம்பர் சிறையில் அடக்காதே ஆசிரேர்களை சொல்ல கேட்டா சொன்னே கேட்டா போட்ட உங்களுக்கு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று ஆராய்ச்சி லட்சம் லட்சம்

பத்து லட்சம் பத்து லட்சம் படித்து எங்களுக்கு சிறைவாசம் ஆசிரியர் படித்து எங்களுக்கு சிறைவாசம் அடித்து பாப்பீரோ